வணக்கம் சார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பைபாஸில் சக்தி கணபதி கார்ஸ்லேருந்து மோகன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக shop video போடலான்னு வண்டிங்க வந்து இருக்கிற வண்டிங்க வரையால வந்து வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வண்டி தேவைப்படுறவங்க எந்த வண்டி வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் பேலியோ, பேலியோவில் பெட்ரோல் வண்டி இது. 2007 மாடலு. எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி அருமையான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு எதுவும் கிடையாது. பெட்ரோல் வண்டின்றதால இதில் ரெண்டுமே வருது, பெட்ரோல் வருது, டீசல் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி இது. அருமையான வண்டி. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி அருமையான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா இது கஸ்டமர் 85 சொல்லியிருந்தாங்க. இப்போ ஃபைனலாக 75 கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஃபியட் பேலியோ 2007 மாடலு, எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். எதுவும் பெருசாக செலவு எதுவும் கிடையாது. நீங்கள் சின்ன சின்ன எக்ஸ்பென்ஸ் எதுனா இருந்தால் பண்ணிங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800. ஆல்டோ 800 வந்து 2018 மாடலு. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. டயர்லேருந்து AC chillness, power steering, power window எல்லாமே அருமையாக இருக்குது. டென்ட்டு கிராச்சஸ் எதுவும் கிடையாது. சூப்பரான வண்டி. 2018 model, Alto 800, second owner, power steering, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ, டயர் நாலு டயருமே நல்லாயிருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.25 சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கம்மி பண்ணி 2.90 ஃபைனலாக கேட்குறாங்க. இன்னும் ஏதாவது குறைக்கலாம். வண்டி தேவைப்படுறவங்க, ஆல்டோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். டயர் பாருங்கள், புது டயர் ஃப்ரண்ட்டில் அருமையாக இருக்குது டயரு. ஃபுல் சில்னஸ் ஏசி, இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதான் 3.25 கேட்குறாங்க, 2.90 ஃபைனலாக தரலாம். அதுலேருந்து ஏதாவது குறைக்கலாம். அடுத்த நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ, ஃபோர்டு ஃபிகோ 2011 மாடலு. 2011 மாடலு, ஓனர் மட்டும் தேர்ட் ஓனர், டீசல் வெஹிக்கிள் இது. மைலேஜில் சூப்பரான வண்டி இது. ஃபோர்டு ஃபிகோ 20லேருந்து 23 வரைக்கும் மைலேஜ் வருது. அருமையான வண்டி. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும் வண்டி இது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் வண்டி. இதுலேயும் வந்து இன்ஜின்லாம் நல்லா இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. எதுனா சின்ன ஒர்க்கு ஏதாவது இருந்தால் பண்ணிக்கணும். வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2 லட்சம் சொல்லியிருந்தாங்க. இப்போ 1.80 கேட்குறாங்க. நேரில் வாங்க, வெரி ஃபைனல் 1,50,000, 1.50 ஃபைனலாக தரலாம். சூப்பரான வண்டி, அருமையான வண்டி. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, அருமையான வண்டி. டயர்லாம் கூட நல்லா இருக்குது, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இன்டீரியர் இன்னும் சூப்பராக இருக்கும். வண்டியோட இன்டீரியரு அருமையாக இருக்கும். வண்டியை பற்றி தனியாக போடும்போது பாருங்கள், இன்டீரியர் இமேஜ் எல்லாம் பாருங்கள். இந்த வண்டியை தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சூப்பரான வண்டி, நல்ல மைலேஜ் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டு 2011 மாடலு, ரெட் கலரு வந்து விடிஐ தான் அது. விடிஐ பவர் ஸ்டேரிங்கு, நாலு விண்டோ பவர் விண்டோ, இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் சூப்பராக இருக்குது. சேஸ் நம்பர்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. எதுவும் பபுள்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல் சேஸ் நம்பர்லாம் அருமையாக இருக்குது. சூப்பரான வண்டி. ஷிஃப்ட் VDI 2011 model. Owner மட்டும் தேர்ட் ஓனர் வருங்க. ஓனர் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா வண்டி அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. அருமையான வண்டி, ஒரு அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் வண்டி. இன்ஜின் சூப்பராக இருக்குது. மைலேஜ் இதுவும் 20லேருந்து 22 வரைக்கும் வருது மைலேஜ். டயர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, எதுவும் மாற்றணும்னு அவசியம் இல்லை. பாடி டென்ட்டு கிராச்சஸ் எதுவும் இல்லை. வண்டியை வந்து யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு அருமையான வண்டி. ஷிஃப்ட்டு 2011. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.20 வரும். ஆனால் அந்த ரேட்டு கொடுக்க போகிறதுல கம்மியாக 2.90 கொடுக்கலாம். இன்னும் ஏதாவது வண்டியை குறைச்சி கொடுக்கலாம். கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கேன். 2.80 ஃபைனலாக கேட்குறாரு கஸ்டமரு. வண்டி தேவைப்படுறவங்க, ஷிஃப்ட்டு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 2011 மாடலு, வெறும் 2,80,000. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டொயோட்டா இட்டியாஸ். இட்டியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா லிவா. இது ஷார்ட்டு, டிக்கி இல்லாத வண்டி. இட்டியாஸ் லிவா 2012 மாடலு. வண்டி சரியான குவாலிட்டி வண்டிங்க. பவர் ஸ்டேரிங்கு, 4 விண்டோ, பவர் விண்டோ. வண்டி சூப்பராக இருக்குது. Full chillness AC. Toyota வண்டி எப்பவுமே மெயின்டெனன்ஸ் கிடையாது, செலவு எதுவும் கிடையாது. இந்த வண்டியில் இப்போவும் எந்த செலவும் இல்லை. குவாலிட்டியான வண்டி, நல்ல மைலேஜ் வண்டி. 20லேருந்து 23 வரையும் வருது மைலேஜ். சூப்பரான வண்டி. எதுவும் டென்ட் கிராச்சஸ் எதுவும் கிடையாது. இன்ஜின் சூப்பரு, இன்டீரியரும் நல்லா இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கணும். மற்றபடி வண்டி குவாலிட்டியான வண்டி, அருமையான வண்டிங்க அது. இட்டியாஸு மெயின்டெனன்ஸ் செலவே வைக்காது. நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். ஆயில் சர்வீஸ் வைக்கால் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். நல்ல மெயின்டெனன்ஸ் செலவு இல்லாத வண்டி டொயோட்டா வண்டி, டொயோட்டா இட்டியாஸ் லிவா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4 லட்சம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ 3.80 ஃபைனலாக கேட்குறாங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் சாண்ட்ரோ ஜிங் 2006 மாடலு, செகண்ட் ஓனரு. வண்டி சூப்பரான வண்டி, அருமையான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்டாங்க. இப்போ ஃபைனல் ரேட்டு 1.10 கேட்குறாங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இன்னும் எதுனா கம்மி பண்ணி ஒரு 1.5 அந்த மாதிரி பண்ணி தரலாம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 2006 மாடலு சாண்ட்ரோ ஜிங்கு, வெறும் 2 ஓனர் தான், ரெண்டே ஓனர் தான். இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்கள் அமௌண்ட்டோடு வாங்க. இன்னும் ஏதாவது கம்மி பண்ணி ஃபைனல் ரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு தரலாம். 4 வீல் அலாய் வீல்லாம் போட்டிருக்கு. வண்டி சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி சின்ன கிராச்சஸ் இருக்குது, அது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான், ரெண்டு ஓனர் தான். வண்டி சூப்பரான வண்டி. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங்கு, 2 window power window, power steering எல்லாம் அருமையாக இருக்குது. எதுவும் இப்போ எந்த இதுவும் இல்லை. லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி. சாண்ட்ரோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த ஒரு இது வகையில் பார்த்த வண்டிங்களில் ஏதாவது வண்டி பிடிச்சிருக்குன்னா எந்த வண்டின்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்கள். எதனா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எண்டோவர். எண்டோவர் பார்த்தீங்கன்னா சரியான கப்பல் வண்டி அது. 4 டயர் வந்து புது டயரு, பம்பர்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குது வண்டி. சரியான குவாலிட்டி வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது வண்டி. 4 டயர் புதுசு, அலாய் வீல்லாம் போட்டிருக்கு. 4x4 இது. 4 வீல் டிரைவ் வண்டி. 4 வீல் டிரைவ் வண்டி. வண்டி சூப்பரான வண்டி. டயர்லாம் புது டயரு, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 2006 மாடலு, ஓனர் மட்டும் தேர்ட் ஓனரு. வண்டி சரியான லக்ஸரி வண்டி, சொகுசு வண்டி, 7 சீட்டர் வண்டி, 7 பேர் போகலாம். வண்டி சூப்பருங்க. வண்டி வந்து இந்த வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரி வண்டி ஏதாவது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபியட் பேலியோ 2008 மாடலு. ஏற்கனவே ஒரு ஃபியட் பார்த்தோம், அது பெட்ரோல் வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா டீசல். இது 2008 மாடலு. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா 1.80 கேட்குறாரு. நான் அதிகம் சொல்லியிருக்கேன், இன்னும் ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன். 1.70 வெரி ஃபைனல் கேட்குறாங்க. இன்னும் வண்டியை வந்து யாருன்னா தேவைப்படுதுன்னா நல்ல மைலேஜ் வண்டிங்க இது. டீசலில் வண்டி பிளாக் கலரு, 2008 ஃபியட் பேலியோ டீசல்.
Sorry ass DJ.
டீசல்ன்றதால mileage ஜாஸ்தி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. பெயிண்ட் டச்சப்லாம் எதுவும் பண்ணல, ஒரிஜினல் பெயிண்டில் நல்லா இருக்கும் வண்டி. லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி, நல்ல ஒரு வண்டி ஃபியட்டில். ஃபியட் பேலியோ டீசல் 2008 மாடல் இது. டயர்லாம் நல்லா இருக்குது, வண்டியும் சூப்பராக இருக்குது. இன்ஜினு இன்டீரியரு எல்லாம் நல்லா இருக்குது. பேலியோ தேவைப்படுறவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி தரலாம் கஸ்டமர்கிட்ட. வண்டி அவுட்லுக்லாம் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. அந்த ஃபுல் ஷைனிங் அப்படியே இருக்குது வண்டியில். வண்டி சூப்பரான வண்டி. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா சுமோ 2012 மாடலு. வண்டி தேர்ட் ஓனரு. வண்டி இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது இன்ஜின்லாம். டாடா சுமோ 2012 தேர்ட் ஓனரு. வண்டி சூப்பராக, இன்டீரியரு, அவுட்லுக்கு, 4 டயரு எல்லாம் நல்லாயிருக்கு. கலர் சில்வர் கலரு. வண்டி அருமையான வண்டி இது. சுமோ தேவைப்படுறவங்க 10 பேர் போகிற மாதிரி தேவைப்படுறவங்க 9+1 தான் வண்டி இது.
Sorry ass DJ.
டயர்லாம் கூட பாருங்கள் நல்லாயிருக்கு. 10 பேர் போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி, சூப்பரான வண்டி சுமோ. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கஸ்டமர் 3 லட்சம் சொல்லியிருந்தாங்க, 2.90 கேட்டாங்க. ஃபைனலாக வந்து வெரி ஃபைனல் 2.70 கேட்குறாங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சுமோ தேவைப்படுறவங்க நிறைய பேர் வந்து சுமோ லைக் பண்ணி வந்து கேட்குறாங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சுமோ கொடுத்தோம் நம்ம. இப்போ இன்னொரு வண்டி இது வந்திருக்கு, 2012 சுமோ, அருமையான வண்டி. வண்டி தேவைப்படுறவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்களோட ஆஃபர் எவ்வளோ வேணும்னு கேளுங்க. நான் கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு 2008 மாடலு, 2009 மாடலு, ரெண்டு வண்டி இருக்குங்க. 2008 மாடலு, அலாய் வீல்லாம் போட்டிருக்கு.
இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்குது இதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2009 மாடலு. 2008 வந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னா 1,60,000 கேட்குறாங்க. 2009 அதுவும் அதே ரேட் தான் கேட்குறாங்க, 1.60. ரெண்டுமே வந்து நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி தரலாம். ரெண்டுமே 2009உம் அவ்வளோதான் கேட்குறாங்க, 2008 அவ்வளோதான் கேட்குறாங்க, 1,60,000. இது 2009 சூப்பராக இருக்கும் வண்டி, அருமையான வண்டி இது. அந்த வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஒன்று வந்து சில்வர் கலரு, இன்னொன்று வந்து பீச் கலரு. டயர்லாம் நல்லா இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. மொத்தம் வந்து நம்ம ஆஃபீஸில் 3 சாண்ட்ரோ ஜிங் இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வேணுமோ எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம கடைசியாக பார்க்குறது 2009 சாண்ட்ரோ, சூப்பரான வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்ஸ் வேகன். வேர்ல்ஸ் வேகனில் சூப்பரான வண்டி, அருமையான வண்டி போலோ. போலோ வந்து பார்த்தீங்கன்னா 2015 மாடலு, ஓனர் வந்து தேர்ட் ஓனரு, டீசல் வண்டி, அருமையான மைலேஜ் சூப்பராக இருக்கும் மைலேஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 4 லட்சம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வெரி ஃபைனல் 3.80 கேட்டிருக்காங்க. 2015 மார்க்கெட்டில் வந்து 5 லட்ச ரூபா விற்கிது. ஆனால் கஸ்டமர் வந்து 4 ரூபா தான் கேட்டார். இப்போ அதுலேருந்தும் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Ford Figo 2011 model, single owner, diesel வண்டி, சூப்பரான வண்டி, ஒரே ஓனரு. நீங்கள் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் இது, TN 73 Ranipet RTOவில் இருக்குது. ஒரு ஓனரு, வண்டி இன்டீரியர் நல்லாயிருக்கு, ஏசி ஒர்க்கிங்கு, வண்டி சூப்பரான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.20 கேட்குறாரு. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் ஆஃபர் கொடுங்க, கம்மி பண்ணிங்க, கஸ்டமர்கிட்ட பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாம். இது ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் ஃபோர்டு ஃபிகோ, நல்ல மைலேஜ் வண்டி. 20லேருந்து 22, 23 அந்த மாதிரி வருது மைலேஜ். ஃபிகோ நல்லாயிருக்கும், மைலேஜ் எப்பவுமே நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இதில் வந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. வண்டி சூப்பரான வண்டி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்துட்டோம். மறக்காமல் ஆற்காடு வாங்க, சக்தி கணபதி கார்ஸ் வாங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அந்த ஆல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் வந்து எல்லாமே வரும். ரொம்ப நன்றி சார்.